Tips tips. இன்றைக்கி ஆடி மாதம் பிறக்கிறது. ஆடி மாதம்னாலே அம்மன் மாதம், அம்மன் மாதம்னாலே ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் கோவில்களில் நிறைய பேர் அம்மனுக்கு கூழ் அமைச்சு கொடுப்பாங்க. அந்த கூழ் அமைக்கிறது எப்படிங்கிறது இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது, ஆனால் தெரியாதவங்களுக்காக இப்போ நான் சொல்லித்தரேன். ஒரு பாத்திரத்தில் ராகி மாவு கொஞ்சமாக கரைச்சிக்கோங்க. அதை நீருக்க கரைச்சிக்கணும். நீருக்க கரைச்சிட்டு அப்புறம் அதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா கொதிக்கும்போது அது கலர் மாறி கெட்டி ஆகிடும். அந்த சமயத்தில் அடுப்பில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சுருங்க. அது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. பிறகு நல்லா ஆறின உடனே அது தேவையான அளவு உப்பு போட்டு அதில் நீர் மோர் கரைச்சி கொட்டிடுங்க. எல்லாத்தையும் கலந்துட்டு நல்லா கலந்துட்டு பிறகு அதில் சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அது நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதில் போட்டு சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து கலரிடுங்க. இப்போது அருமையான சுவையான ராகி கூழ் அம்மனுக்கு ரெடி. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு அம்மனுக்கு அமைச்சு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. Thank you. Geetha Murali. Bye.